சிலர்லாம் உயர்வு வந்த உடனே அங்க என்ன செய்யணும்னு தெரியாம அவங்க இஷ்டப்படி வாழ்ந்து அந்த உயர்வே அவங்களுக்கு பிரச்சனையா மாறி இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த அந்த உயர்வை அவங்க கையாள தெரியல, அந்த உயர்வுல எப்படி நடந்து கொள்ளணும்னு தெரியல. உயர்வு வந்த உடனே ஆள் மாறிட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஆ, தான் இஷ்டம் போல வாழ பழகிட்டாங்க. உயர்வு வந்த உடனே மனிதரை மதிக்கவில்லை. உயர்வு வந்த உடனே ஆணவமாகிவிட்டது. உயர்வு வந்த உடனே கெட்ட பழக்கங்கள்லாம் வந்து விடுது சிலருக்கு. அப்படித்தானே? சிலர் சிலர் பணம் காசு வந்து உயர்ந்துட்டாங்கன்னா, உயர்வு வந்துருச்சுன்னா சிலர் தான் என்ன செய்யணும் அவங்களுக்கே தெரியாது. பணம் வந்த உடனே நண்பர்கள் வருவார்கள், பணம் வந்த உடனே ஆட்கள் நிறைய கூடுவார்கள். பணமும் உயர்வு வந்த உடனே ஆ, செல்வ செழிப்பு வந்த உடனே என்ன எல்லாத்தையும் செய்யணும்னு தோணும், எல்லாவற்றையும் அனுபவிக்கணும்னு தோணும், இஷ்டப்படி வாழ தோணும். ஆகவே அப்படி வாழ்ந்ததுனாலே அவங்களுக்கு கிடைச்ச அந்த உயர்வு, அந்த ஆசீர்வாதமே சில நேரங்கள்ல அவங்களுக்கு ஆபத்தாக பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவரே, நானே என் உயர்வை தீர்மானித்துக் கொள்ளாம நீங்க எனக்கு எப்போ தரணுமோ அப்போ எனக்கு உயர்வை தந்தீங்கன்னா அந்த உயர்வு எனக்கு மக-, மனமகிழ்ச்சியா இருக்கும். அந்த உயர்வு எனக்கு தீமையா இருக்காது. அந்த உயர்வு எனக்கு மன நிறைவை கொண்டு வரும். எனவே என்னை நானே உயர்த்தாதபடி நீர் என்னை உயர்த்தும். கையை உயர்த்தி நாம் சொல்லுவோமா?